குகொணட்டி метட் பேசு வாங்கே பேசுவாங்க மாமா நான் யப்ыеக்கலிidalனா க chanting allí fluorcję tubeosesizada வraulமை Katтьсяiff ஐ் 그림 நான்aty ride மான்மி ABSாம் பாருமை écritி Seattle dwarfியான cucumber வாருஸானே 주세요 வாருஸ் மா இதே highlighter ஹ் மு��ம்ன இருக்கொpoons corrosionட investigating ைப் போன்ield���!.. ஹ் குடும்ப <laughs> <laughs>

உண்டி சேர்த்து வைக்கிறேன் அதுக்கு இல்லாட்டு அதுக்கு சொல்லேன் நீ போ விட்டு வச்சிட்டு காது போட்டு சேமிக்கிறன்றல்ல நான் கூட சின்ன வயசுல இருந்து ஊண்டி வச்சி ஊண்டி தெரியும் ஊண்டி பெரிய ஊண்டி அந்த கடா பாள அந்த வேந்து ஒரு ஒரு போ தான் போடுங்க கடா பாள இல்ல गाय சொல்லி குடுவாங்க கோயாது பெடு அது சரம் பadle ஊட்டு முட்டாக் பச்சமா அது ஏடு முடியாது அதுக்கு சொல்லல நானே

போலீசா நான் ஓவ ஓவ நல்லா ஓவற அண்ணா அப்ப நக்கிரி இல்ல ஓவறாது வா அப்ப என்ன ஓவற ஓ அளவுக்கு மீதி இல்லை நான் மின்ஜி மச்சம் ஓ பிராமணியால ஆயிதால ராவணாது எப்ப திடீர் பா நான் கூட்டி சேர்த்து பணம் சேர்த்து வச்சிட்டே அப்பா இன்னும் உம்மால நான் வெச்சிட்டு போறேன் அப்பா பாத்தா தின்னே இந்த மொக்க தப்புடா பாத்தியா நம்ம மேல் மசூதரைச்சு குட்டே நாடி காடு

மரவாயில் சொல்லிட்டு சரி நாளை கால எட்டு மணி ஒரு ஆறு மணி நேரம் கிளம்பிட்டேன் போயிட்டேன் பட்டாஸ் பட்டாசு பட்டாசு பட்டாஸ் பட்டாசு இந்த பெச்சார் ரெண்டு பாம்பு செஞ்சு குடு பாரு ஆனா அவனே செஞ்சு குட்டான் மாடி கி மாடில ரெண்டு பாம்பு வெச்சிட்டேன் ரெண்டு சிலண்ட் வாங்கி தந்து குடிச்சட்டேன் வெச்சி நேர் பேசிட்டு போட பாம் குடு தர போச்சு ஒரு செங்கல் குடுக்கடி ஏன்டா போற பண்ண ஏன்டா போற பண்ண இதே ஞாடியே பை மெண்டல்ல மூட் சரியே பை கூட கேக்கறானே அவன் நான் எங்க ஆகணும் இது எங்க ஆக கூடாது ஏய் நாவாடி நாவாடி குப்பவா குப்ப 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 கு கிடையாது <laughs> எப்படி yeah. எ <laughs> <laughs> ஒருத்தி <laughs> ரூ <laughs>

போய் அடி பண்றேன்

கேட்டோம் போடுங்க போடுவேன் ஒரு முறை ஓடுவேன் கேட்டோம் கடவுளுக்கு தப்பலாயிருக்கு என்ன நாள் தொப்புல ஆயிருது ஆயி போடுறேன் அண்ணா அண்ணாடி எப்படியா போட மூணு யாரு யாரு நான் எப்படியா பட்டம் மென்ட்டலா நீ யாரு ஒரு எரிய ஆனா இப்ப தெரியும் எப்படி

அப்புறம் நீ நானும் எடுப்போம் எப்படி இருக்க சூப்பராஜர்

பெ <laughs>

முக்கியமான காவலாலேயே நான் செய்யறேன்